Kumbakonam Swamimalai Sundaraperumal கோயில், சோழா டைனாசிட்டி, சோழன் நகர் மிக அருகாமையில் பஸ் போகிற ரோட்டில் main road Kumbakonam to Thanjavur main ரோட்டில் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. குறைந்த விலையிலே இருக்குங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி, பத்து சதுரத்துக்கு வீடு கட்டியிருக்காங்க. அப்படியே முப்பது லட்சம் தாங்க சொல்கிறாங்க. விலை பேசிக்கொள்ளலாங்க. கிழக்கு பார்த்த வீடு தாங்க இது. ரெண்டு ரூமு ஹாலு கிச்சனோடு இருக்குங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கு. நமக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. கும்பகோணம் சுவாமிமலை சுந்தரம் பெருமாள் கோயிலேருந்து மிக பக்கத்துலேயே இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine zero nine two five eight five one eight six, nine eight four zero nine four two three two six. இதுபோல் உங்களுடைய வீடும் குறைந்த விலையில் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.